மாவட்டத்தில் உள்ள மிக முக்கியமான தொழில்களில் ஒன்றாக இருக்கிறது ஜவுளி உற்பத்தி. விசைத்தறி தொழிலாளர்கள் மற்றும் ஜவுளி உற்பத்தியாளர்கள் இடையே இந்த வர்த்தகம் என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் கடந்த சில நாட்களாகவே கூலி உயர்வு கேட்டு கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் ஜவுளி உற்பத்தியாளர்களிடம் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டக்கூடிய சூழலில் பல கோடி ரூபாய் வர்த்தகம் என்பது தேங்கமடைந்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் இரு தரப்பினரிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்திருந்த நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் முன்னிலையில் இரு தரப்பினரிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே கூலி உயர்வு கேட்டு விசைத்தறி உற்பத்தியாளர்கள் ஜவுளி உற்பத்தியாளர்களிடம் கோரி வருகின்றார்கள். இந்த நிலையில் தற்பொழுது விலைவாசி ஏற்றம் இருக்கிறது, வரி உயர்வு இருக்கிறது, ஜவுளி தொழில் கடுமையான நெருக்கடியில் இருக்கிறது. எனவே முதல் கட்ட அந்த ஜவுளி தொழிலினுடைய ஆரம்ப கட்ட பணியாக இருக்கக்கூடிய அந்த விசைத்தறி உற்பத்தியாளர்களை பொறுத்தவரையில் கூலிக்கு நெசவு செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கு போதுமான கூலி கிடைக்கவில்லை என்ற அடிப்படையில் விரைந்து கூலி உயர்வை தர வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே சமயம் ஜவுளி உற்பத்தியாளர்களை பொறுத்தவரையில் தற்பொழுது ஏற்றுமதி இறக்குமதி உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. ஜவுளி தொழிலை பொறுத்தவரையில் கடுமையான நெருக்கடி இருக்கிறது. எனவே இந்த கூலிக்கு நெசவு செய்யக்கூடிய தொழிலாளர்கள் டிமாண்ட் செய்யக்கூடிய அந்த தொகையை தர இயலாது என்று தெரிவித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் இருவருக்கும் சமரசமாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு குறிப்பிட்ட தொகையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உற்பத்தியாளர்கள் மற்றும் ஜவுளி உற்பத்தியாளர்களிடையே கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பேச்சுவார்த்தை முடிவிலேயே பேச்சுவார்த்தையினுடைய சாரம் என்பது தெரிய வரும்.